சான்றோரே, என்னை போன்றோரே, அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று நான் உங்கள் முன் கவனிப்பு எவ்வளவு உயர்வானது என்று உங்களிடம் பேச வந்துள்ளேன். அன்று தமிழ் பெருநாவலர் திருவள்ளுவர் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது நம் காதுகளால் கேட்டறியும் செல்வம் எல்லா செல்வங்களையும் விட முதன்மையானது என்று கூறுகிறார். மற்றவர்கள் பேசும் பொழுது நாம் பொறுமையுடன் கேட்பதன் மூலம் நம்மால் பல நன்மைகளை அடைய முடிகிறது. பெரும்பாலும் கருத்து வேறுபாடு, சண்டை வருவதற்கான காரணம் பிறர் கூறுவதை கடைசி வரை கேட்காமல் முடிவு எடுப்பதே பிரச்சனைகளுக்கு முதன்மையான காரணமாக இருக்கிறது. ஒருவர் பேச்சினை நாம் கூர்ந்து கவனிப்பதுதான் நாம் அவர்கள் மேல் வைத்திருக்கும் மரியாதையை வெளிப்படுத்துகிறது. Performers are also exceptional listeners. அடுத்து நம்மிடம் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சொல்வதை கேட்கணுமே தவிர இடையில் பேச குறுக்கிடக்கூடாது, மொபைல் சாட் பண்ணக்கூடாது, மற்றவர்களிடம் பேசக்கூடாது, மொபைல் பார்க்க கூடாது. ஏன்னா எல்லோருக்குமே தான் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்படி மற்றவர்களுக்கு செவிசாய்க்கும் பொழுது நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட தெளிவாகும். சிலர் பேசும்போது நான் வெர்பல் கியூஸ், அதாவது வார்த்தைகள் அல்லாத அவர்கள் வெளிப்படுத்தும் சில விஷயங்கள், பாடி லாங்குவேஜ், பேசும் டோன், முக பாவனைகள், இதெல்லாம் ஏன் சொல்றாங்க, அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, அவர்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பதென்ன என்று அமைதியாக மனதுக்குள் உள்வாங்க வேண்டும். இப்படி லிசன் பண்ணும்போது நம் அறிவுத்திறன் விரிவடையும், எல்லாவற்றையும் பரந்த கண்ணோட்டத்துடன் பார்க்க முடியும். நம் நாட்டின் சிறந்த தலைவர்கள் அனைவருமே மிக சிறந்த கவனிப்பாளர்கள். அவர்கள் மற்றவர்கள் கருத்துக்களை பொறுமையுடன் கேட்டு வாழ்ந்ததினால் மட்டும்தான் அவர்களால் தலைமை பண்பை ஏற்க முடிந்தது. So today just for the day, make the decision to listen masterfully. Everyone has a voice and we all crave to be heard and just for the great things that unfold when you do. மேலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் மக்களுக்கு சொல்கிறார், இறைவார்த்தையை ஏனோ தானோ என்று வழியிலே நின்று கேட்பவராகி இருந்தால் நம்பிக்கை இல்லாமல் வாழ தீய சக்தியானது அவர் மனதை மாற்றுகிறது. நிலையான எண்ணம் இல்லாதவர் இறைவார்த்தையை கேட்கும் போது சந்தோஷம் சிறிது காலம் மட்டுமே இருக்கும். சோதனை காலத்தில் தான் கேட்டவற்றிலிருந்து பின்வாங்குகிறார்கள்.
செல்வ செருக்கினாலும் கர்வத்தோடும் இருப்பவர் இறைவார்த்தையை கேட்கும்போது உலக மாயங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமையாகி தன்னையே அழித்துக் கொள்கின்றனர். நல்லவர்கள், அதாவது பொறுமையும் நன்மையும் இருப்பவர் இறைவார்த்தையை கேட்டு அதன் உண்மையையும் நன்மையையும் தன் இதயத்திலேயே காத்துக்கொண்டு நல்ல பலன் கொடுக்கிறவராகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிற துன்பம் தன் துன்பம் எண்ணாதோர் பிறருடைய கருத்துகளுக்கும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். வறுமையில் உள்ளோர், ஏழை எளியவர்களின் கருத்துகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். நமக்கு எதிரே நின்று பேசுபவர்களுக்கு மதிப்பளிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதெல்லாம் நாம் காய்ந்த சருகுக்கு சமமானவர்கள் என்று நாடகம் நடித்து காட்ட வருகிறார்கள் எம் பள்ளி ஒன்று C fourth D fifth D மாணவிகள். நன்றி.